ஆப்பிரிக்காவோட லாஸ்ட் டி டுவெண்ட்டி மேட்ச் அப்படின்றத சொல்லி ஆகணும். ஸோ ஒரு மேட்ச் தோத்துட்டாங்க, ஒரு மேட்ச் மழையில் போயிடுச்சு. என்ன பண்ண போகிறாங்க, ட்ரா பண்ணுவாங்களா சீரியஸாக அப்படின்னு சொல்லி எல்லா இந்தியன் ஃபேன்ஸுமே எதிர்பார்த்து காத்துட்டு இருந்தாங்க. முக்கியமாக பல மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங் இருந்துச்சு. ஸோ இந்த ஒரு இளம் படையை எப்படி வச்சு சமாளிக்க போகிறாங்கன்னு. பட் என்ன ஒரு வெறித்தனம், கேப்டன்னா கேப்டன் ஒரு வெறியான ஒரு ஆட்டம் ஆடி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் எல்லாரையுமே மிரள வச்சுட்டாரு Suryakumar யாதவ். என்ன அடிங்க, ஒவ்வொரு ஷாட்டுமே இடி மாதிரி, எப்படா இப்படியெல்லாம் ஷாட் அடிக்க முடியும் அப்படின்ற மாதிரி பலரையுமே வியக்க வைக்கிற வகையில் பேக் டு பேக் பண்ணிட்டு இருக்காரு. அதுதான் ஒரு மிகப்பெரிய விஷயம் அப்படின்னு சொல்லி ஆகணும். ஸோ இன்றைக்கி இந்த ஒரு வீடியோவில் இந்தியா வர்சஸ் சவுத் ஆஃப்ரிக்காவோட தேர்ட் டி டுவெண்ட்டி highlights ஒன்று ப்ரிவியூ பார்த்துருவோம். ஸோ எந்த அளவுக்கு கொடுக்குறோம், லைக் பண்ணிட்டு வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். ஸோ டாஸை வின் பண்ணது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் சவுத் ஆஃப்ரிக்கா தான். டாஸுக்கும் இந்தியாவுக்கும் ராசியே இல்லைடா அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. இந்த டாஸாலேயே தோத்துட்டோமோ நிறைய மேட்ச் அப்படின்னு சொல்லி பலருமே ஃபீல் பண்ணுற வகையில் தான் இருக்குது. ஸோ இந்தியன் சைடில் ஓப்பனிங் ஜெய்ஸ்வால் மற்றும் சுப்மன் கில். சுப்மன் கில் சிங்கிள் டிஜிட்டே விக்கெட் இழப்பார். ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட் தான். ஒரு நல்ல இன்னிங்ஸ் அவர்கிட்ட வரும்னு சொல்லி எதிர்பார்த்தோம், இன்றைக்குமே வரல. ருத்ராஜ் உள்ளே உட்காந்துருக்காரே அப்படின்னு சொல்லி பலருமே ஃபீல் பண்ணிருக்காங்க. ஸோ அவருக்கான வாய்ப்புகள் கொடுக்கப்பட்டிருக்கு, கில்லுக்கான வாய்ப்பும் கொடுக்குறாங்க. ஸோ ஃபைனல் முடிவு கூடிய விரைவில் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லி எதிர்பார்த்து காத்திருப்போம். ஸோ ஜெய்ஸ்வால் என்ன தான் ஒரு மேட்ச் அப்படி இப்படி சொதப்பினாலும் இன்னொரு மேட்ச்சில் எக்ஸலண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுத்து டீமுக்காக தேவையான நாக் ஆடி கொடுத்துட்றாரு. கிட்டத்தட்ட மூணு மேட்ச் சிக்ஸ் ஆறு பவுண்டரிஸ் அடிச்சு அறுபது ரன்கள், ஒரு டீசெண்டான ஓப்பனிங் அவர் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய இம்பார்ட்டண்டாக இந்தியன் சைடுக்கு இருந்துச்சு. ஏன்னா அடுத்தடுத்தா சுப்மன் கில் விக்கெட்டுக்கு அப்புறம் திலக் வர்மாவே வந்து டக் அவுட்டில் விக்கெட்லேருந்து போவார். அது ஒரு மிகப்பெரிய டிசப்பாயின்மெண்ட்டாக இருக்கும். பட் கேப்டன் நாக்கா கடைசியாக இருபது ஓவர் வரைக்கும் நின்று ஒரு செஞ்சுரி போட்டு மாஸ் காட்டினார் பாருங்கப்பா, என்ன ஒரு நாக்கு, எல்லாருமே வந்து வியந்து போய் நின்னாங்கன்னு தான் சொல்லும். ஸோ Suryakumar யாதவ் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஐம்பத்தேழு இன்னிங்ஸ்லேயே வந்து டி டுவெண்ட்டியில் நாலு செஞ்சுரி அடிச்சிருக்காரு. டி டுவெண்ட்டியில் செஞ்சுரி அப்படின்றது ஒரு ஈஸியான விஷயம் கிடையாது. பட் Suryakumar யாதவ் மாஸ் காட்டிட்டு இருக்காருன்னா சொல்லணும். நிச்சயமாக ஒரு எட்டு மேசிவான சிக்ஸ், ஏழு பவுண்ட்ரிஸ், ஐம்பத்தாறு பாலுக்கு நூறு ரன்கள். அவரோட நாக் தான் இன்றைக்கி இந்தியா வந்து காப்பாற்றிருக்கு அப்படின்னு சொல்லி ஆகணும். இன்றைக்கி ரிங்கு சிங் எக்ஸலண்ட்டான ஒரு பெர்ஃபார்மன்ஸ் கொடுக்க முடியல. ஏன்னா கடைசி நேரத்தில் வந்து அந்தளவுக்கு ஒரு இம்பார்ட்டன்ஸ் தேவைப்படலை. ஏன்னா Suryakumar அதை அடிச்சு நொறுக்கிட்டார். பட் ஃபினிஷிங் ஸ்டேஜில் இந்தியன் சைடில் தேவையில்லாத ரன் அவுட்ஸ், ஒரு சில விக்கெட் ஹிட் விக்கெட்ல எல்லாம் ஜிதேஷ் சர்மா விக்கெட் இழந்திருப்பார். ஒரு சில ரன் எக்ஸ்ட்ரா வந்திருக்கலாம். பட் இருந்தாலுமே ஒரு எக்ஸ்ட்ராடினரி நாக் ஸ்டார்டிங்கில் ஆடி கொடுத்துட்டார் Suryakumar யாதவ். அதனால் ஃபினிஷிங் லாஸ்ட் ஓவரில் ஒரு ஹையஸ்ட் ரன் வரல அப்படின்னாலும் இருபது ஒரு முடிவில் இரநூத்தி ஒரு ரன்கள் அடிச்சிருப்பாங்க இந்தியா. இது ஒரு மிகப்பெரிய ஸ்கோர் தான். சவுத் ஆஃப்ரிக்கா என்ன பண்ண போகிறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது இந்தியன் சைடில் ஸ்பின்னர்ஸை வச்சு உங்களை சுருட்டுறோண்டா அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருக்கும்போது ஸ்டார்டிங்லேயே பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் முகேஷ் குமார் எக்ஸலண்ட்டாக பவுல் போட்டு விக்கெட்ஸ் எடுப்பார் ஓப்பனிங் பேட்ஸ்மேனை. அடுத்தடுத்ததாக ஜடேஜாவாக இருக்கட்டும், குல்தீப் யாதவ் இன்றைக்கி அவர் பர்த்டே அப்படின்னு சொல்லி பேக் டு பேக் விக்கெட் எடுத்து ஒரு ஃபைவ் விக்கெட் ஹாலே எடுத்து கொடுத்துட்டாரு. So South Africa back to back திணறிட்டு இருந்தாங்க. முக்கியமாக ஆடம் மெக்ரம் கேப்டனாக இருந்து ஒரு இருபத்தஞ்சி ரன்கள் அடிச்சிருப்பார். பட் ஜடேஜா அவரோட விக்கெட் எடுத்திருப்பார். அடுத்தடுத்தாக டேவிட் மில்லர் மற்றும் ஃபெரேரா சின்னதாக ஒரு பார்ட்னர்ஷிப் மலர்ந்துச்சு. பட் அங்கே Kuldeep Yadav back to back wicket எடுத்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஸ்டெம்பை தெறிக்க விட்டுருவார். ஸோ டோட்டலாக அதுக்கப்புறம் எல்லாருமே சிங்கிள் டிஜிட்டில் விக்கெட் இழக்க சவுத் ஆஃப்ரிக்கா தொண்ணூத்தஞ்சு ரன்கள் மட்டுமே அடிச்சிருப்பாங்க, ஆல் அவுட் ஆயிடுவாங்க.
ஃபைனலாக இந்தியா நூற்றி ஆறு ரன் வித்தியாசத்தில் இந்த ஒரு மேட்சை ஒரு மேசிவாக வின் பண்ணியிருக்காங்க. ஸோ ஒரு மிகப்பெரிய தோல்விக்கு அப்புறம் வந்து ஒரு மிகப்பெரிய மார்ஜினில் வின் பண்ணி நாங்களும் ஒரு ஸ்ட்ராங்கஸ்ட் டீம் தான் அப்படின்னு சொல்லி இந்தியா நிரூபிச்சிருக்காங்க. ஸோ இந்த ஒரு டி டுவெண்ட்டி முடிகிற நிலையில் ஸோ ரெண்டு பேருமே ஒன் ஒன் ஸோ ட்ராஃபியை வந்து ஷேர் பண்ணிக்கிட்டாங்க. பட் ஃபைனலாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் இந்தியா கம்பேக் கொடுத்தது ஒரு மிகப்பெரிய பாசிட்டிவ் சைடாக பார்க்கப்படுது. கிட்டத்தட்ட அடுத்த ஒரு மாதத்துக்கு டி டுவெண்ட்டியே கிடையாது அப்படின்ற போது இந்த ஒரு ஃபினிஷிங் வின்னிங் வந்து பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் ஒரு பாசிட்டிவ் மைண்ட் செட்டை எல்லாருக்குமே கொடுக்கும். முக்கியமாக Suryakumar எக்ஸ்ட்ராடினரியாக இப்படி ஒரு செஞ்சுரி அடிப்பார் அப்படின்லாம் நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணீங்களா? அவர் அடிக்கிற ஒவ்வொரு ஷாட்டுமே என்ன அசால்ட்டாக மனுஷன் பேட்டை சுற்றுறான், பால் எங்கேயோ பறகுது அப்படின்ற ஃபீல் தான் வந்து நிறைய பேருக்கு இருந்துச்சு. பட் அவரோட ஸ்கில் அப்படின்றது நமக்கு தெரியும். பட் அது எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அப்படின்ற உங்களோட ஃபீலிங்ஸை கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.